முருகா குருவாய் திருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. முருகன் திருவருளால் kathirvel jothidam சார்பாக புத்தாண்டு பலன்கள் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய மூன்று ராசிகளுக்கு புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறோம். அன்பார்ந்த நேயர்களே, 2023 முடிந்து இப்போது 2024 பிறந்திருக்கிறது. இப்போது இந்த புத்தாண்டில் கிரகங்களுடைய சஞ்சாரம் வைத்து எந்த ராசிக்கு என்ன பலன் என்று சொல்லியிருக்கிறோம். முதலாவதாக மேசராசி அன்பர்களுக்கு. மேசராசி அன்பர்களே, நீங்கள் மேன்மையான சிந்தனை உடையவர்கள். உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் தற்போது தனுசில் குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குருவின் வீட்டில் செவ்வாயும் செவ்வாயின் வீட்டில் குருவுமாக பரிவர்த்தனை யோகத்தோடு வருட தொடக்கத்திலே 2024 பிறந்த வருட தொடக்கத்திலே செவ்வாய் ராசிநாதன் குருவின் பார்வையில் இருப்பது உங்களுக்கு மாபெரும் யோகமாகும். அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி உங்களுக்கு 10ஆம் இடத்தில் உச்சமடைய போகிறார். 40 நாட்கள் செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சம் அடைய போகிறார். இந்த வருட தொடக்கத்திலே உங்களுக்கு மங்கள செய்திகளும் ஐஸ்வர்யங்களும் வரப்போகிறது. ஏற்கனவே உங்கள் ராசியில் இருந்து கொண்டு சிரமங்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது 5ஆம் பார்வையாக பூர்வ சாணத்தை பார்ப்பதால் மேசராசி அன்பர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போது மழலை செல்வம் வரக்கூடிய நேரம் இருக்கிறது. 7ஆம் பார்வையால் களத்திர சாணத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிணக்குகள் தீர்ந்து ஐஸ்வர்யம் உருவாகப் போகிறது. 9ஆம் பார்வையாக உங்களுடைய பாக்கியசானத்திலே குரு பார்ப்பதால் பாக்கியங்கள் வந்து சேரப்போகிறது 2024. என்னதான் இருந்தாலும் ஜென்மத்தில் சஞ்சாரம் செய்யும் குருவால் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கத்தான் செய்யும். அந்த சிரமமெல்லாம் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு செல்ல இருக்கிறார். அது உங்களுக்கு மாபெரும் யோகமாக மாறப்போகிறது. கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பல தொல்லைகளை தந்து கொண்டிருந்த சனி பகவான், தொல்லைகள் என்றால் ஒரு தொழிலில் மேசராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு கடந்த 2023 தொழில் திருட்டு போகுதல், பதவியில் இடமாற்றம், விரும்பத்தகாத இடமாற்றம், மேலதிகாரிகள் டார்ச்சர் போன்ற பெரிய தொல்லைகளெல்லாம் தந்திருப்பார். இப்போது அவர் லாபசானமாகிய 11ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து 2.5 ஆண்டுகள் 11இல் இருக்க போகிறார். இது மேசராசிக்கு மாபெரும் யோகமாக மாறப்போகிறது.
உங்களுக்கு சூரிய பகவானால் தை மாசி ஆகிய மாதங்களில் மாபெரும் வளர்ச்சி அடைய போகிறது. மேசராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மாபெரும் யோகம் நடைபெறுகிறது மே 1க்கு மேல். தற்போது நடந்துள்ள ராகுகேது பயிற்சியில் இப்போது கேது பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்து கொண்டு எதிரி ஜெயத்தை தந்து கொண்டிருக்கிறார். எந்த எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய மனோபலம் உங்களுக்கு மேசராசிக்கு வந்திருக்கும். இந்த 2024 உங்களுக்கு ஒரு மங்கள ஆண்டாக, வெற்றி தரும் ஆண்டாக அமையப்போகிறது. சனி 11இல் நின்று கொண்டு உங்களுக்கு லாபசானத்தில் நின்று கொண்டு மக்கள் செல்வாக்கையும் ஐஸ்வர்யத்தையும் விவசாய நிலங்கள், ஆடு மாடு போன்றவற்றில் லாபமும் ஐஸ்வர்யம் தந்து கொண்டிருக்கிறார். மக்கள் செல்வாக்கு அமோகமாக இருக்க போகிறது. தொழிலில் இருந்த இடர்பாடுகள் எல்லாம் மாறி இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி நன்மையை தருகிறது. கேது பகவான் 6இல் இருந்து கொண்டு இந்த 2024 முழுக்கவே உங்களுக்கு கேது பகவான் சர்வ மங்களத்தையும் தருகிறார். ஜென்மத்தில் இருக்கும் குருவால் உங்களுக்கு சிறிய மனச்சங்கடங்கள் இருந்தாலும் 5ஆம் இடமும் புத்திரசானமும் 7ஆம் இடமும் பாக்கியசானமும் பார்வையிடுவதால் உங்களுக்கு சகல நன்மைகளும் வரப்போகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு சர்வ மங்களம் உள்ள ஆண்டாக மாறப்போகிறது. நீங்கள் உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதால் முருகப்பெருமானை வழிபட்டு விளம்பர வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போதுள்ள கிரக நிலைப்படி 8ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்து கொண்டு அரசு காரியங்களில் இழுபறி போன்ற சிறு சிறு தடங்களை தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏழுக்குடைய செவ்வாய் பிப்ரவரி 4ஆம் தேதி உச்சமடைய போகிறார். ஆனால் மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் நல்ல செய்திகளும் சந்தோஷங்களும் வரப்போகிறது. இப்போது குரு பகவான் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருப்பது யோகம்தான். குரு ரிஷபராசிக்கு 12இல் மறைவது மாபெரும் யோகம்தான். அஷ்டமாதிபதி 12இல் மறைவது விபரீத ராஜயோகமாகும். தற்போது உங்களுக்கு சகல ஐஸ்வர்யத்தின் தரவல்ல கிரகமாக ராகு பகவான் 11ஆம் இடத்தில் மீனத்தில் இருக்கிறார். இது ரிஷபராசிக்கு இந்த 2024 முழுக்க மாபெரும் யோகமாக மாறப்போகிறது. இப்போது உங்களுக்கு ராசிநாதனாகிய சுக்கிரன் உங்கள் 7ஆம் வீட்டில் புதனோடு சேர்ந்து தங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வருட தொடக்கமே உங்களுக்கு மங்களம் கொளிக்கும் வருடமாக மாறியிருக்கிறது. இந்த 2024 உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வரப்போகிறது. ஆனால் சனி பகவான் 10ஆம் இடத்தில் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி வந்திருக்கிறார். அதில் தொழில் சாணத்தில் சற்று கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் திருட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. தேவையற்ற ஆட்களை தொழில் சேராமல் வைத்திருப்பது நல்லது.
அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் போன்றவை வரக்கூடும். இருந்தாலும் லாபசானத்தில் இருக்கும் ராகுவால் உங்களுக்கு யோகமே. மே 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியிலே வரப்போகிறார். அது அவ்வளோ சிறப்பல்ல. அஷ்டமாதிபதி குரு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் உடல்நிலையில் சற்று அக்கறை தேவை. சிறிய நோய் நொடிகளுக்கு வாய்ப்புண்டு. எனவே குரு வழிபாட்டை தொடரவும். என்னதான் இருந்தாலும் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு ராகு பகவான் லாபசானத்தில் இருப்பதால் பொருளாதார பிரச்சனை இருக்காது. எந்த வழியிலாவது உங்களுக்கு தனம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சனி வழிபாடை செய்து இந்த வருடம் சிறப்படைய வாழ்த்துகிறேன். அடுத்தபடியாக மிதுனராசி. மிதுனராசி அன்பர்களே, ஆண்டு தொடக்கத்திலே உங்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு சகல நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். கடந்த 2.5 ஆண்டு காலமாக அஷ்டமத்து சனியாக செயல்பட்டு கொண்டது சகல இடர்பாடுகளையும் தொழிலில் இழப்பும் நம்பிக்கை துரோகம் போன்ற கொடிய பலன்களை செய்து கொண்டிருந்த சனி பகவான் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி உங்களுக்கு 9ஆம் இடத்தில் பாக்கிய சனியாக வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இது மிதுன ராசிக்கு மாபெரும் யோகமே. பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பெற்று வழிநடத்துவதால் இந்த சனி பகவானால் இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்கள் காட்டிலும் மழைதான். சகல நன்மைகளும் உருவாகும். சனி பகவான் மக்கள் செல்வாக்கும் பிரிந்து சென்ற கஸ்டமர்களெல்லாம் திரும்பவும் வந்து உங்களுக்கு வாடிக்கையாளராக சேருவார்கள். அரசியல் இருப்போருக்கு இது ஒரு புதிய உத்வேகம் எடுக்கும் காலமாக அமைகிறது. தொழில் சாணத்தில் 10ஆம் இடத்தில் இப்போ ராகு இருப்பது உங்களுக்கு மாபெரும் சிறப்பு. அந்நிய ஜாதி அந்நிய மதக்காரர்கள் வெளிநாடு தொடர்பு போன்ற காரியங்களெல்லாம் மிதுனராசிக்கு இந்த ராகு பகவானால் வரக்கூடும். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு உங்களுக்கு 7ஆம் வீட்டில் ஆறுக்குடைய செவ்வாயும் இந்த மாதம் மார்கழி ஆறுக்குடைய செவ்வாயும் சூரியனும் 7இல் நிற்பதால் கடன் தொல்லைகள், பழைய கடன்களை திருப்பி தந்து திருப்பி கேட்டு சில நெருக்கடி தருவது போன்ற இடர்பாடுகள் மிதுனராசிக்கு இருக்கக்கூடும். இதையெல்லாம் நீங்கள் சமாளிக்க வேண்டும். 7இல் இருக்கும் செவ்வாயை குரு பார்வையிடுவதால் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் வெளியில் தெரியாமல் சமாளிக்கக்கூடிய நிலைமை உருவாகும். பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுவது மிதுன ராசிக்கு அவ்வளோ சிறப்பில்லை. 40 நாட்கள் மகரத்தில் செவ்வாய் உச்சம் அடைவதால் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. ஆறுக்குடையவன் உச்சமடைவதால் கடன் தொல்லைகள், எதிரி தொல்லைகள் போன்றவை இருக்கக்கூடும். எனவே அந்த காலம் நீங்கள் முருக வழிபாட்டை தொடர்ந்தால் அந்த செவ்வாயால் உங்களுக்கு அனுக்கிரகம் உண்டாகும். இந்த 2024 முழுக்க உங்களுக்கு ராகு பகவான் 10ஆம் இடத்திலே இருப்பதால் தொழில் எந்த பிரச்சனையும் வராது. தொழில் அமோக லாபங்களும் வெற்றிகளும் உண்டாகும். வெளிநாடு தொடர்பு உண்டாகும். சகல ஐஸ்வர்யத்தும் தருவார். 2024 முழுக்க 2.5 ஆண்டுகள் சனி பகவான் 9இல் இருக்கால் சனி பகவானால் எந்த தொந்தரவும் இருக்காது. பாக்கியங்கள் வந்து சேரும்.
விவசாய நிலத்தாலும் கால்நடையாலும் பெரிய லாபம் அடைவீர்கள். இந்த 2024 உங்களுக்கு மாபெரும் வெற்றியாண்டாக அமையப் போகிறது. ராகு 10ஆம் இடத்தில் இருந்தாலும் கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதால் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தாயார் உடல்நிலையிலும் வண்டி வாகனம் போன்றவற்றிலும் நீங்கள் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளையார் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். மே 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்தை விட்டு 12ஆம் இடமாகிய ரிஷபராசிக்கு வரப்போகிறார். 12இல் குரு மறைவது ஒரு விதத்தில் மிதுன ராசிக்கு யோகம். கேந்திராதிபத்தியம் பெற்ற குரு 12இல் மறைவது மிதுன ராசிக்கு யோகம்தான். இருந்தாலும் ஏழுக்குடையன் 12இல் மறைவதால் நண்பர்கள் வழியிலும் கணவன் மனைவி இடையேயும் சற்று விட்டு கொடுத்து போவது சிறப்பு. என்னதான் இருந்தாலும் மிதுனராசிக்கு இந்த அஷ்டமாதிபதி ஆறுக்குடைய செவ்வாய் பிப்ரவரி 4லிருந்து 40 நாட்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தால் இந்த 2024 சர்வ மங்களம் உள்ள ஆண்டாக நடக்கப் போகிறது. நீங்கள் பிள்ளையார் வழிபாட்டையும் முருக வழிபாட்டையும் தொடர்ந்து வெற்றியடைய வாழ்த்துகிறேன். முருகன் திருவருளால் இப்போதைக்கு 2024 3 ராசிக்கு புத்தாண்டு பலன் சொல்லியிருக்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு சர்வ வளமும் நலனும் கிடைக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துகிறேன்.